சீமானை யாராவது பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னா அவங்க மேல வந்து மான நஷ்ட வழக்கு வந்து போடுவாங்களாம். சீமானை வந்து பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொன்னா வலிக்குதுல, அப்ப என்னை வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு பதினாலு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு வலிக்காதா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி மொமெண்ட்.
ம் seeman கூட பல தொடப்பக்கட்ட நாய்ங்க இருக்குதுங்க.
என்ன கொஞ்சம் மேல வா, இங்க இங்க இப்படி வா, கைக்கு ஏதுவா வா.
அந்த நாய்ங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னா போய் சேனல் சேனலா உக்காந்துங்கன்னு சீமானுக்கு வக்காலத்து வாங்கின்னு
போய் ஓடி ஒளிஞ்சிருவான்னு நினைக்காதடா. நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி, நறுக்கி எறிஞ்சு புடுவேன். கோத்தா கோம்மா.
அவங்க கர்நாடகால இத்தனை திருமணம் பண்ணிருக்கிறாங்க, அத்தனை திருமணம் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு என்னை பத்தி அவதூறு பரப்பிக்கிட்டே உட்காந்து நிற்கிறாங்க.
பொய், குடிச்சிட்டு வந்துட்டு பொய்.
இந்த தொடப்பக்கட்ட நாய்ங்களுக்கெல்லாம் கேக்குறேன், உங்களுக்குலாம் அக்கா தங்கச்சியே கிடையாதாடா?
எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நீ இப்படி திரியிற? இது என்னடா சுருட்டி வச்சிருக்க? என் சுருட்டி.
ஊரே பக்கத்துக்கு விட்டுருக்க.
உங்க அக்கா தங்கச்சிங்களுக்குலாம் எப்படிலாம் இருந்தா இப்படிதான் உட்காந்து பேசிட்டு இருந்திருப்பீங்களா? தூ வெக்க கட்ட நாய்ங்களா. ஒரு பொண்ணு, தமிழ் பொண்ணு தன்னோட வாழ்க்கையை இழந்துட்டு பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. போன வாரம் வரைக்கும் அந்த பொண்ணை வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லிட்டு கெக்கேன்ட்டு போறா. உங்களுக்கெல்லாம் வந்து மனசாட்சியே கிடையாதா? இவ்வளவுதானா இவ்வளவுதானாடா ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து நீங்க எல்லாம் காப்பாத்துறது?
எனக்கு என்னன்னா ஒரே ஒரு வருத்தம் முதலமைச்சர் மேல, இந்த புறம்போக்கு தெருப்பொறிக்கெல்லாம் உருப்படியா வெளியே சுத்திட்டு கிடக்குது. இவனெல்லாம் தூக்கி உள்ள போட்டு கொட்டையை நசுக்கி சூப்பு வச்சா இந்த தமிழ்நாடாவது நல்லா இருக்கும்.
seeman கூட இருக்கிற அத்தனை நாய்ங்களுக்கும் சொல்றேன்னு, இந்த போர் இன்னும் முடியல, இந்த போர் இன்னும் முடியல. என்னை பத்தி அவதூறா யார் யாரெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்களோ அத்தனை பேர் மேலேயும் மான நஷ்ட வழக்கு நான் போட தான் போறேன். ஓகே, அதனால எல்லாரும் தயாரா இருந்துக்கோங்க. பேசும்போது நீங்களாம் தயாரா இருந்துக்கோங்க. பெரிய ஒரு தொகையை நீங்கெல்லாம் எனக்காக கொடுத்தே கொடுக்கணும். ஏன்னா பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கைன்னா உங்களுக்கு அவ்வளவு விளையாட்டா போச்சாடா? அவ்வளவு விளையாட்டா போச்சா? ம் அவன்லாம் ஒரு ஆம்பளையாடா? தூ, அவன்லாம் ஒரு ஆம்பளையாடா சீமானு?
இப்படி ஒரு கேடு கெட்ட ஈத்திர குடும்பத்தை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்ல.
விசாரணை கூப்பிட்டா தனியா வர்றதுக்கு துப்பில. மொத்த கட்சிக்காரங்களையும் வச்சுக்கிட்டு உட்காந்துன்னு பிலிம் காட்டின்னு உட்காந்துன்னு அவனெல்லாம் ஒரு தலைவன் சொல்லிட்டு இருக்கிறீங்களா? போற உச்சத்துல இருக்கும் போது மதுரையில ஒரு மாசம் கூட்டி வச்சுட்டு அவன் என்னடா பண்ணான், என்னடா பண்ணான் அவன்?
ஒன்னும் கெட்டவன் இல்லடி, உன் கவுண்டர் வரல. அப்புறம்
பின்ன
கேடு கெட்டவன்.
மதுரை மீனாட்சி அம்மனை கும்பிட மாட்டேன், அதனால விஜயலட்சுமிக்கு உட்காந்து பூஜை பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தோம்மா.
எனக்கு கூட அதேதான்.
நிஜமா?
ஆமா.
நிஜமா?
ஆமா.
ஏன் பயப்படுற?
ஏய், யாரா உள்ள? ஏய்,
ஓடியா ஓடு.
அம்மா, யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எதுக்குண்ணா நீ வந்து மார்ச் இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் விஜயலட்சுமிக்கு மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்ல. என்னைய பத்தி உட்காந்து அவதூறு பேசிட்டு இருக்கிறீங்களா? எல்லாருக்கும் சொல்லிடுறேன், ஓகேயா? நீங்க எல்லாம் பண்ணிருக்கிற பாவத்துக்கு சுப்ரீம் கோர்ட்ல எல்லாரும் ஃபேஸ் பண்ணவதா போறீங்க. சீமானுக்கும் சொல்லிக்கிறேன், ஏதோ இந்த போர் முடிஞ்சு போச்சு, நான் சுப்ரீம் கோர்ட் போனோம்னா ஓடியே போயிட்டா அப்படின்னு நினைச்சிட்டு வாழெல்லாம் ஆட்டவே வேண்டான்னு. இப்பதான் போர் தொடங்கி இருக்குது.
முழங்கட்டும் சங்கு,
எப்போ நீ வந்து பிரஸ் முன்னாடி என்னைய பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னியோ அன்னைக்கே வந்து நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். அதனால சுப்ரீம் கோர்ட்ல நீ எப்படி திணற போற அப்படின்றத வந்து நீ பார், ஓகே?
என்னால முடியலடா, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஸோ மீடியா தயவு செஞ்சு இதை டெலிகாஸ்ட் பண்ணுங்க. யாராவது என்னைய பத்தி அவதூறா உட்காந்துன்னு பேசுனீங்கன்னா உறுதியா அவங்க மேல டெஃபர்மேஷன் கேஸ் வரும், ஓகே? ஸோ மீடியா தயவு செஞ்சு இதை கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க. அங்க இருக்கிற சீமானுக்கு சீமானுக்கு நிறைய நாய்ங்க இருக்குது இல்லையா, அந்த நாய்ங்கெல்லாம் கொஞ்சம் இந்த வீடியோவை பார்க்கட்டும்.
இன்னும் என்ன திறந்து பண்ணி கிடக்கு, மூடுங்க. இன்னும் என்னத்த பாக்க, அங்க என்ன அவுத்து போட்டு ஆடுறாங்க? சண்டாள பயல்.